புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருப்பதாக அண்மை செய்தி வெளிவந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவரை சிறைத்துறையினர் 3:30-4 மணி அளவில் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்து வந்திருக்கார்கள். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்கும்படி கோரிய செந்தில் பாலாஜி தரப்பினர் தாங்கள் செய்த மனுவை தள்ளுபடி செய்துள்ளது சென்னை உயர் முதன்மை அமர்வு நீதிமன்றம். ஜூலை 22ஆம் தேதி ஆஜர்படுத்த உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் செந்தில் பாலாஜி. மேலும் அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்கும்படி தாக்கல் செய்த மனுவில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் மீண்டும் தங்கள் வாதங்களை முன்வைக்க கோரி இருந்த நிலையில் உடல் சரியில்லாமல் இருப்பதால் மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் பெற உரிமை உண்டு என செந்தில் பாலாஜி தரப்பு கூறி வருகிறது. இருப்பினும் தற்போது வரை மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார் என தெரிய வருகிறது. சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அனுமதிக்கப்பட்டுள்ளார்.